تكريما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا في الآية الأخرى: لن ينال الله لحومها لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم أن رسول الله صلى الله عليه وسلم قال: من كان له سعة ولم يضحي فلا يقربن مصلانا. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. الحمد لله. புகழனைத்தும் நம்மை படைத்து நமது கோடான கோடி தேவைகளை அனுதினமும் பரிபாலித்து பரிபூர்ணப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சஹாபாக்கள், தாபியீன்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக பாக்கியம் நிறைந்த அவர்களின் உம்மத்தினராகிய நம் அத்துணை பேர்களின் மீதும் அல்லாஹுவின் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹின் மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம்மை முஸ்லிமாகவும் முஃமினாகவும் படைத்து எம்பெருமானாரின் உம்மத்திலே ஒரு நபராக ஆக்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தகைய ஒரு சிறப்பிற்குரிய மாதத்திலே நாம் இருக்கின்றோம் என்பதை நாம் அறிந்திருப்ப அறிந்திருப்போம் இல்லையா? துல்ஹஜ், ஹஜ்ஜுடைய மாதம். இந்த துல்ஹஜ் மாதத்தின் இந்த ப முதல் பத்து நாட்களுமே ஏறத்தாழ ரமதானுடைய பத்து இரவுகளுக்கு, கடைசி பத்து இரவுகளுக்கு சமமாக இருக்கின்றது என்பதாக இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அத்தகைய சிறப்புமிகு பத்து நாட்கள் நம்மை விட்டும் முடிவடைய இருக்கின்றது. இந்த தருணத்திலே நாம் இந்த நாளை இந்த நாட்களை எப்படி கழித்திருக்கின்றோம், இதுவரை எஞ்சியுள்ள ஒரு இரண்டு மூன்று நாட்களை எவ்வாறு நாம் கழிக்கப் போகின்றோம் என்பதை நாம் நமக்கு மத்தியில் ஒரு திட்டமிட்டு செயல்பட வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், ஹாஜிகள் அவர்களுடைய பத்து நாட்களை உலகத்தில் சிறந்த மஸ்ஜிதான மஸ்ஜிதுல் ஹராமிலே, ஹரமுடைய பள்ளியிலே அவர்கள் கழிக்கின்றார்கள். ஏராளமான நன்மைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அவர்களுக்கு அமைந்திருக்கின்றது. அது அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ்வுடைய நசீப் அவர்களுக்கு. அந்த ஹாஜிகள் அத்தனை பேர்களுடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. அவர்களுடைய துஆக்களிலே நம்மையும் நம்மையும் அல்லாஹ் சேர்த்துக் கொள்வானாக. நமக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குடும்பங்களோடு ஹஜ்ஜும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். ஆக கண்ணியமிக்கவர்களே, அவர்களுக்கு நன்மை செய்வதற்காகவே முழுவதுமாக சூழ்நிலை அவர்களுக்கு அல்லாஹ்வால் அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அறிந்து நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்று நாம் அமைதியாக இருந்திடக்கூடாது. வெறுமனே மற்ற நாட்களைப் போல மற்ற நாட்களை எவ்வாறு நம்முடைய வியாபாரத்திலும் தொழில்துறைகளிலும் பிள்ளைகளை பார்ப்பதிலும் கழிக்கின்றோமோ அதுபோன்று நாம் கழித்து விடக்கூடாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் இந்த நாட்களை சிறப்பிப்பதற்கும் ஏராளமான அமல்களை கொண்டு இதை அலங்கரித்து அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பொருத்தத்தை பெறுவதற்கும் உண்டான வாய்ப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள். அன்பிற்குரியவர்கள், அதில் முதன்மையானது இந்த நாட்களில் நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் தஸ்பீஹ்களில் ஈடுபடுவது. இஸ்திக்ஃபார் தஸ்பீஹ்கள் என்பது நாம் நம்முடைய நடைபயணத்திலேயோ அல்லது அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுதோ அல்லது படுப்பதற்காக நாம் உறங்குவதற்காக சற்று ஓய்வெடுப்பதற்காக நம்முடைய தலையை சாய்த்திருக்கும் பொழுது தூக்கம் வருவோம் வரும் வரை நாம் தஸ்பீஹ்களிலும் இஸ்திக்ஃபார்களிலும் ஈடுபட்டுக் கொள்ளலாம். ஆனால் நம்முடைய தூக்கம் வர வரைக்கும் நம்முடைய கை எங்கே தஸ்பீஹ் ஓடிட்டு இருக்கோம்? ஸ்க்ரீனை, ஃபோனுடைய ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் பண்ணுறதுல என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்மளுடைய கை அந்த தஸ்பீஹை பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இது போன்ற வாய்ப்புகளும் நமக்கு இருக்கின்றது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பிற்கிறவர்களே, அதை தொடர்ந்து வசதி வாய்ப்பு படைத்தவர்களுக்காக வேண்டியே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு சிறந்த அமலை இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் வைத்திருக்கின்றான். நாம் அறிவோம், குர்பானி. குர்பானியுடைய சிறப்புகள் ஏராளம். வருடம் வருடம் நாம் பயான்களிலும் ஹதீஸ்களிலும் இமாம்களிடத்திலே நாம் கேட்டு வருகின்றோம் அல்லவா? எத்தகைய சிறப்பு! பனு கல்புடைய ஒட்டக ஆட்டினுடைய அத்துணை ரோமங்கள் அளவும் இருக்கக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று சொல்கின்றான் இல்லையா? ஆட்டுடைய ரோமம் எப்படி இருக்கும் பொதுவாகவே, அதுலேயும் மிக அடர்த்தியாக இருக்கக்கூடியது மக்காவிலேயே மதினாவிலேயே அந்த பனு கல்பு கூட்டத்தாருடைய ஆடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆட்டை உதாரணமாக காட்டி இந்த ஆட்டுடைய ரோமத்துடைய அளவு நம்முடைய பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் அதை மன்னிக்கின்றான் என்று இந்த குர்பானியுடைய உன்னதமான அமலின் மகத்துவத்தை சஹாபாக்களுக்கு மத்தியிலே, தன்னுடைய உம்மத்துக்கு மத்தியிலே பெருமானார் இதை விதைக்கின்றார்கள். ஆனால் இன்று நம்முடைய சொப்பனத்திற்காக, நம்முடைய எந்த விதமான சிரமத்தையும் நான் மேற்கொள்ள மாட்டேன் என்பதற்காக வேண்டி குர்பானி நாம் பெரும்பாலும் கொடுப்பது கிடையாது. அது ஏன் குர்பானிக்கு என்று ஒரு சில நாட்களை ஒதுக்கி வைத்து அதை ஆடை வாங்கி வீட்டில் வச்சு அதை மேய்க்கணும், அதோடைய சாணத்தை அள்ள வேண்டும் இல்லையா? அதற்காக வேண்டி நஜீஸ்கள் வீடு ஃபுல்லாக ஏற்படும், அதை கொண்டு போய் நாலு பேருக்கு கொடுக்கணும், இங்கே போய் அலையணும் என்று இது போன்ற சிறு சிறு சிரமங்களுக்கு கருதி நாம் இதற்கு பகரமாக சதக்கா செய்து விடலாம், ஏராளமான தர்மங்களை செய்து விடலாம், இல்லைனா கூட்டு குர்பானி கொடுத்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்காகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் இரண்டு விஷயம். ஒன்று, இது போன்ற சூழ்நிலையின் காரணமாக குர்பானியை கொடுக்காம வேறு அமல்களில் நன்மையை தேடி போபவர்களுக்காக பெருமானார் சொல்லக்கூடிய வார்த்தை, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், எவர் நம்மிலே எவருக்கு குர்பானி கொடுக்க சக்தி இருந்தும், மன் கான லஹு சஅத்துன், குர்பானி கொடுப்பதா அளவிற்கு வசதி வாய்ப்பு இருந்தும், ஃபலம் யுதஹி, அவர் குர்பானி கொடுக்கவில்லையோ, ஆட்டு அறுக்கவில்லையோ, வல ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, அவர் நம்முடைய முசல்லாவுக்கு ஈதுகா மைதானத்துக்கு அவர் தொழுக வரவே தேவையில்லை என்று பெருமானார் கண்டனம் தெரிவிக்கின்றார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, நாம் நிச்சயமாக நமக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் குர்பானி கொடுத்தே ஆக வேண்டும். இது அவ்வளவு பெரிய ஒரு உன்னதமான அமல். வசதி வாய்ப்பு இல்லை, எப்படியாவது குர்பானியில் பங்கேற்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி கூட்டு குர்பானியில் இருப்பவர்களுக்கு அது சிறந்தது. என்னால் ஒரு ஆடு கொடுக்க முடியவில்லை என்றாலும் இந்த உன்னதமான அமலில் என்னுடைய பங்கும் சிறிதளவு இருக்க வேண்டும் என்று எண்ணி ஒரு ஏழை கூட்டு குர்பானிலே அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டால் அது அவருக்கு மிகவும் சிறந்தது. ஆனால் வசதி வாய்ப்பு இருந்தும் சில சிரமங்களை கருதி கூட்டு குர்பானி நான் கொடுத்து விடுகின்றேன், ஏ இதற்கான சிரமங்களை என்னால் மேற்கொள்ள முடியாது, எங்கேயோ யார்கிட்டயோ ஒரு ஒரே ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சு அந்த அமலை நான் செய்து முடித்து விடுகின்றேன் என்று சொன்னால் இது உன்னதமான ஒரு அமலாக கருதப்படாது அல்லாஹ்விடத்திலே. ஏனென்று சொன்னால் நாம் கொடுக்கக்கூடிய குர்பானின் ரத்தமோ சதையோ எலும்போ அல்லாஹ்விடத்திலே போய் சேருவது கிடையாது. மூமின்களே, நம்முடைய உள்ளத்திலே உள்ள அந்த இஹ்லாஸ், ரப் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லிவிட்டான், அதை நான் செய்கின்றேன், ரப்புக்காக செய்கின்றேன் என்ற நம்முடைய அந்த உன்னதமான நீயத், அல்லாஹ்வுக்காக ரப்பை திருப்திப்படுத்துவதற்காக நான் முயற்சி மேற்கொள்கின்றேன் என்ற அந்த நம்முடைய உள்ள உள்ளத்துடைய தக்வாவையும் அந்த இரையச்சத்தையும் அந்த இஹ்லாஸான நீயத்தையும் அல்லாஹ் பார்க்கின்றான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான், லை யனாலுல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். உங்களுடைய குர்பானியுடைய பிராணிகளின் சதை துண்டுகளோ அல்லது அதனுடைய எலும்புகளோ அல்லது அதனுடைய ரத்தங்களோ உங்களுடைய ரப்பை வந்து சேருவது கிடையாது. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். அந்த அமலை நீங்கள் மேற்கொள்வதற்காக வேண்டி உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய இஹ்லாஸும் அல்லாஹ்வுடைய இரையச்சமும் எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அதுதான் உங்களுடைய ரப்பை எட்டுகின்றது என்று அல்லாஹ் நமக்கு அருமையாக கூறுகின்றான்.
அது அன்பிற்குரியவர்களே, இந்த குர்பானி என்பது மிக ஒரு உன்னதமான அமல். எப்பொழுது முதல் முதலில் குர்பானி கொடுக்கப்பட்டது? முதல் முதலில் குர்பானி எப்பொழுது கொடுக்கப்பட்டது? குர்ஆன் நமக்கு இதனுடைய பதிலை சொல்லுகின்றது. முதல் முதலில் இஸ்லாத்திலே குர்பானி கொடுக்கப்பட்டது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலம். உலகின் முதல் மனிதரும் முதல் நபியுமான நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு மகன்களுக்கு மத்தியிலே தர்க்கம் ஏற்பட்ட பொழுது ஹாபிலுக்கும் காபிலுக்கும் ஏற்பட்ட அந்த தர்க்கத்தின் வாயிலாக அவர்களுக்கு ஒரு போட்டி மாதிரி அமல்களில் ஒரு விஷயம் வைக்கப்படுகின்றது. இரு நபர்களும் குர்பானி கொடுக்க வேண்டும். இரு நபர்களில் எந்த நபருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றானோ, அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்படுகின்றதோ அவருக்குத்தான் அந்த தங்கை மணம் முடித்து கொடுக்கப்படும் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள். அதே போன்று ஒரு மலையின் மீது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரு மகன்கள் ஆபிலும் ஹாபிலும் காபிலும் ரெண்டு நபர்களுமே ஆட்டை வைக்கின்றார்கள். அதில் ஒரு நபருடைய ஆட்டுடைய ஆடு குர்பானி மட்டும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அவர்தான் ஹாபில். ஹாபிலுடைய குர்பானி மட்டும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது, காபிலுடைய குர்பானி மறுக்கப்படுகின்றது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த சம்பவத்தை, இந்த நிகழ்வினை குர்ஆனிலே பதிவு செய்துவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ்விடத்திலே இறை அஞ்சுபவர்கள், முத்தகீன்கள், இறை அல்லாஹ்வை பயந்து வாழ்பவர்களுடைய குர்பானிகள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அது மூமின்களை, இதுதான் முதன் முதலாக அல்லாஹ் இஸ்லாத்திலே குர்பானி கொடுக்கப்பட்ட தருணம். இதை தொடர்ந்து இரண்டாவதாக சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம் இல்லையா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே முதன் முதலாக மதினாவில் வந்த வந்தடைந்த பிறகு முதன் முதலாக குர்பானி கொடுக்கின்றார்கள். மாஹாதில் உதாஹியா ரசூலுல்லாஹ், சஹாபாக்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இது என்ன ஒரு புது விதமான குர்பானியாக இருக்கின்றது என்று சஹாபாக்கள் கேட்கப்பட்ட கேட்ட பொழுது பெருமானார் சொல்கின்றார்கள், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்தாக இது இருக்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆக இரண்டாவது முறையாக இஸ்லாத்திலே குர்பானி கொடுத்தது சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தெரியும் அல்லவா, தன்னுடைய மகனாரை அறுக்க அவர்கள் முற்பட்ட பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சுவனத்திலிருந்து பரிசாக துஹ்ஃபாவாக அல்லாஹ் மலக்குமார்கள் மூலமாக அனுப்பி வைத்த ஆடை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுத்து குர்பானி கொடுக்கின்றார்கள். மூமின்களே, தப்சீரிலே சொல்லப்படுகின்றது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த அந்த ஆடு எந்த ஆடு என்று சொன்னால், அன்றைக்கு முதன் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஹாபிலுடைய குர்பானி அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் அல்லவா, அந்த ஆடு அன்றையிலிருந்து சுவனத்திலேயே சுற்றி கொண்டிருந்தது. சுவனத்திலே அது பராமரிக்கப்பட்டு இறுதியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்மாயிலை அவர்கள் அறுக்க முற்படும் பொழுது அதே ஆட்டினை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அன்பளிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வழங்கினான் என்று தப்சீர்களிலே இமாம்கள் நமக்கு அந்த ஆயத்துடைய விரிவுரையில் நமக்கு குறிப்பிடுகின்றார்கள். மூமின்களே, ஆக குர்ஆன் குர்பானி சம்பந்தமாக நிகழ்வுகளை இப்படி பதிவிட்டு வந்து இறுதியாக குர்ஆன் சொல்லக்கூடியது நாம் ஏற்கனவே சொன்ன ஆயத்தில் லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவு திமாவுஹா வலாக்கி யனாலு தக்வா மின்கும். அல்லாஹ் விடத்திலே உங்களுடைய குர்பானியுடைய சதை துண்டுகளும் எலும்புகளும் இரத்தங்களும் அல்லாஹ்விடத்திலே சென்றடைவது கிடையாது, உங்களுடைய தக்வா தான். அது மூமின்களே, நாம் குர்பானியை மேற்கொள்ளும் பொழுது சில அதபுகளை அதிலே நாம் கையாள வேண்டும். ஒழுக்கங்களை நாம் நம்முடைய குர்பானியினுடைய நேரத்தில் நாம் கையாள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், குர்பானி நாம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்டுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணக்கூடாது? கட்டி கத்தியை தீட்டுவது, கத்தியை சாணம் செய்வது, அல்லது ஒரு ஆட்டிற்கு அருகிலேயே வைத்து மற்றொரு ஆடை குர்பானி கொடுப்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிய ரசூல் ஒரு ஆட்டை கொண்டு வருகின்றார்கள் அறுப்பதற்காக. அதை படுக்க வைத்து விட்டு கத்தியை தீட்டுகின்றார்கள். பெருமானார் அவரை பார்த்து கேட்கின்றார்கள், அந்த ஆட்டை நீ நூறு முறை கொலை செய்ய ஆசைப்படுகின்றாயா? ஏன் அதற்கு முன்னதாக இவ்வாறு உன்னுடைய சாண உன்னுடைய கத்தியை சாணம் தீட்டுகின்றாய்? ஒரு நீ அதை படுக்க வைப்பதற்கு முன்னதாகவே அதை செய்திருக்க வேண்டும் என்று பெருமானார் சொல்லுகின்றார்கள். மூமின்களை, இன்னைக்கு நாம எத்தனை பேர் இப்படி செய்கிறோம்? இரண்டு மூன்று ஆடுகள் கொடுப்பவர்கள் அந்த ஒரு ஆட்டுக்கு அருகிலேயே வைத்து மற்றொரு ஆடை வெட்டுவதும் கத்தியுடைய சாணத்தை தீட்டுவதும் என்று இது போன்ற சின்ன விஷயத்தில் நாம் சடைவாக இருப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புவது கிடையாது. அவர்கள் ரஹ்மத்துலில் ஆலமீன், அகிலத்திற்கு ரஹ்மத்தாக இருக்கின்றார்கள். எப்படி இது போன்ற ஒரு சின்ன துன்பத்தையும் ஒரு மிருகத்துக்கு அவர்கள் கொடுக்க விரும்புவார்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தம்முடைய சுய தேவை கழிப்பதற்காக ஒரு ஒதுக்குப்புறத்தில் ஒதுக்குகின்றார்கள். அங்கே ஒரு ஒட்டகம் அழு அழுது கொண்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்துடைய திமிலின் மீது கை வைத்து அதை தடவி கொடுத்து விடுகின்றார்கள். அமைதியாக அந்த ஒட்டகம் இருக்கின்றது. பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்துடைய உரிமையாளரை அழைத்து சொல்கின்றார்கள், ஏன் இந்த ஒட்டகத்தை நீ இவ்வாறு சித்திரவதை செய்கின்றாய்? அதற்கு அதை நீ பட்டினி போட்டு அதுக்கு நீ சிரமம் கொடுக்கின்றாய் என்பதாக என்னிடத்தில் அந்த ஒட்டகம் முறையிடுகின்றது. நீ அதை ஒழுங்காக பார்த்து கொள்ள வேண்டும், பராமரிக்க வேண்டும் என்று பெருமானார் அந்த ஒட்டகத்தின் உரிமையாளர்கள் சொல்கின்றார்கள். மூமின்களே, நாமும் நாம் நம்முடைய ஆடை குர்பானி கொடுக்கத்தானே கொண்டு வந்திருக்கோம் என்று சொல்லி அந்த ஒரு சில இரண்டு நாட்களிலேயோ அல்லது ஒரு சில மணி நேரங்கள் அதுக்கு தண்ணியும் அல்லது அதுக்கு தேவையான உணவையும் நாம் வைக்காமல் இருந்தோம் என்று சொன்னால் நாமும் அந்த பிராணியை துன்புறுத்துவதை போன்றுதான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்குரிய ஹக்குகளை அதுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நாம் நிச்சயமாக செய்து தர வேண்டும். அதே போன்று அறுக்கக்கூடிய முறையும் நமக்கு தெரியும் இல்லையா? ஒரே நேரத்தில் எத்தனை குழாய்?
ரெண்டா? ரெண்டு குழாய் அறுக்கணுமா? எத்தனை குழாய் அறுக்கணும்? மூன்று குழாய்களையும் சேர்ந்து சேர்ந்த வண்ணம் ஒரே நிலையில் அறுத்து முடிக்க வேண்டும். உணவு குழாய், மூச்சு குழாய், அதுக்கடுத்து சுவா சுவாச குழாய், அந்த கழுத்தில் போடக்கூடிய பைப். இந்த மூ மூன்று குழாய்களையும் சேர்த்த வண்ணம் ஒரே நேரத்தில் நாம் அறுக்க வேண்டும். இதற்கான இதில் உள்ள தத்துவம் என்ன தெரியுமா? ஒரு கூர்மையான கத்தியோ அல்லது ஒரு கண்ணாடி பீங்கானோ இருக்கு, அது நம்ம மேலே நமக்கு ஒரு சின்ன கீறல் போட்டுட்டா கீறல் போடும்போது வலியே தெரியாது இல்லையா? டக்குன்னு அறுத்துரும், ரத்தமாக ஊற்றுவோம். அந்த அந்த ஒரு ஒரு சில வினாடிகள் நம்மளை எந்த ஒரு வலியும் உணர மாட்டோம். ரத்தம் கசிந்ததற்கு பிறகுதான் அறுத்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். சில நேரத்துலலாம் நம்ம ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது எங்கேயாவது அறுத்துருக்கும், ரத்தம் ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம், கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அடிபட்டதே நமக்கு தெரியும். அது மாதிரி மூன்று குழாய்களையும் நாம் சேர்த்து கூர்மையான கத்தியில ஒரே நொடியில் அறுக்கும் பொழுது வலியை உணர்வதற்கு முன்னதாகவே அதில் உயிர் பிரிந்து விடுகிறது. அந்த ஆட்டுக்கு அந்த துன்பத்தை கூட கொடுக்கக்கூடாது என்று பெருமானார் விரும்பி இந்த வழிமுறை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இது முதல் காரணம். இரண்டாவது காரணம், மூன்று குழாய்களையும் சேர்த்து நாம் அறுக்கும் பொழுது ரத்தம் பீரிட்டு தெரிக்கின்றதல்லவா? அப்படி ரத்தம் பீரிட்டு தெரித்தால்தான் உடலில் உள்ள அந்த முழு ரத்தமும் வெளியேறிவிடும் ஒரு சில நிமிடங்களில். அப்படி முழு ரத்தங்களையும் நாம் வெளியேற்றுவதற்கான காரணம் என்ன? இன்றைக்கு சொல்கின்றார்கள், இஸ்லாத்துடைய மூமின்கள் குர்பானி கொடுக்கின்றார்களே, அது போன்ற அந்த நிலையை தவிர வேறு எந்த நிலையிலும் ஒரு ஆடு அது சுத்தமான கறியாக ஆகாது. காரணம், நாம் அப்படி அறுக்கும் பொழுது மூன்று குழாய்களையும் சேர்த்து அறுக்கும் பொழுது ரத்தம் முழுவதுமாக வெளியேறி வெளியேறி விடுகின்றது. மற்றவர்களுடைய அந்த பலியுடைய அவர்களுடைய அந்த விஷயங்களெல்லாம் முழுவதுமாக ஆட்டுடைய தலையை அறுப்பது, வெட்டி போடுவது, இது போன்ற முறையில் அறு அறுத்தார்கள் என்று சொன்னால், அறுப்போமே என்று சொன்னால் ரத்தம் முழுவதுமாக உடம்பிலே தங்கிவிடுகின்றது, அந்த ஆடு நஜீஸாக ஆகின்றது என்று நாம் சொல்கின்றோம். அந்த நஜீசுடைய விளக்கம் என்ன? அவ்வாறு ரத்தம் தங்கிய ஆடுகளுடைய சதை கறிகளை நாம் சாப்பிட்டோம் என்று சொன்னால் ஏராளமான நோய்கள், குறிப்பாக கேன்சர் போன்ற நோய்கள் வருவதற்கு காரணமாக இருக்கின்றது என்று மருத்துவ ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அதனால் தான் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இரத்தத்தை முழுவதுமாக வெளியேற்றும் வண்ணம் குர்பானியை எப்படி நாம் அறுக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். ஆக மூமின்களை, இது இந்த முறையில் தான் நாம் நம்முடைய ஆட்டை அறுக்க வேண்டும். அதே போன்று நாம் நமக்கு ஆடு அறுக்க தெரிந்தால் நாம் அறுப்பது தான் சிறந்தது. ஆடு அறுக்க தெரியவில்லை என்று சொன்னால் அறுப்பவரின் அருகில் நின்று நாம் பார்ப்பது சிறந்தது. அதே சமயம் ஆடு அறுப்பவர்கள், குர்பானி கொடுப்பவர்கள் ஓத வேண்டியது என்னங்க?
பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் எல்லாருக்கும் தெரியும். அதோடு அதுக்கு முன்னாடி ஒன்று ஓதணுமே, வஜ்ஜஹத்து ஓதணும் இல்லையா? இன்னி வஜ்ஜஹத்து, அந்த அந்த ஆயத்தை நாம் ஓத வேண்டும். தெரியாதவங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க, நம்ம எழுதி கொடுத்துருவோம். வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர சமாவாதி வல் அர்த், அந்த ஆயத்து இருக்குல்லையா, அதை நம்ம ஓதணும். அதை ஓதிட்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து ஆண்டு காலமும் குர்பானி கொடுத்தாங்க. ஏன் இந்த குர்பானிக்கு இந்த அளவுக்கு சிறப்பு என்று சொன்னால், எவ்வாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில அமல்களை தொடர்ந்து அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் விடவே இல்லை, அதை தொடர்ந்து செய்வார்கள் என்று சொன்னால் அதற்கு சுன்னத்தே முஅக்கதாவோ அல்லது வாஜிப் என்று சொல்வோம். அதுபோன்று இந்த குர்பானி கொடுப்பது வாஜிபாக இருக்கின்றது. அதிலும் குர்பானுடைய சட்டம் ஒரு ஆடு தனிநபராகவும் ஒட்டகமோ அல்லது மாடு ஏழு நபர்கள் கொண்ட குழுவாகவும் செய்யலாம் என்று இருந்தாலும் ஆடு கொடுப்பதுதான் மிக மிக சிறந்தது. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாண்டு காலம் மதீனாவில இருந்தார்கள். ஆடு குர்பானி சட்டமாக்கப்பட்டதற்கு பிறகு பத்தாண்டு காலமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்தார்கள். ஒரு ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடலை. அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை பெருமானார் அறுப்பார்கள். கடைசி ஹஜ்ஜத்துல் விதாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு நூறு ஒட்டகங்கள் நூறு ஆடுகள் கொண்டு வரப்பட்டு அதில் அறுபத்தி மூன்று ஆடுகளை பெருமானார் அறுத்துவிட்டு மீதமுள்ள ஆடுகளை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்து அறு அறுப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை ஆடுகளை அறுப்பதை கொண்டு உம்மத்துக்கு காண்பித்தார்கள். அறுபத்தி மூணு வயதில் நான் உங்களை விட்டும் பிரிய போகின்றேன். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா தருணத்திலும் தம்முடைய உம்மத்தை மறக்க மாட்டார்கள் என்று நமக்கு தெரியும் அல்லவா? நாளை கியாமத்து நாளிலும் உம்மத்தி என்று எழுந்திருக்கக்கூடியவர்கள் இந்த ஆட்டுடைய குர்பானியுடைய சமயத்திலும் பெருமானார் நம்மை மறக்கவில்லை. ஆட்டுடைய குர்பானியை அறுத்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்கின்றார்கள், யா யா அல்லாஹ், இது என் புறத்திலிருந்து உன்னுடைய என்ன என் சார்பாக உன் புறத்தில் நான் அறுக்கக்கூடிய குர்பானி என்று பெருமானார் சொல்லிவிட்டு தன்னுடைய வார்த்தையில இதையும் சேர்த்துக் கொள்கின்றார்கள், வமல்லம் யுதஹீ மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில் யார் யாரெல்லாம் குர்பானி இந்த வருடம் கொடுக்கவில்லையோ அவர்களின் சார்பாகவும் இது என் சார்பாகவும் உனக்கு நான் செய்யக்கூடிய குர்பானி என்று பெருமானார் சொன்னார்கள். ஆக மூமின்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த தருணத்திலும் தம்முடைய உம்மத்தை மறக்காதவர்கள் என்று தன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் அவர்கள் பதித்திருக்கின்றார்கள். ஆக நாம் இந்த குர்பானி வசதி படைத்தவர்கள், கொடுக்க வாய்ப்பு உள்ளவர்கள் நிச்சயம் நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லது முடியவில்லை என்று சொன்னால் அந்த சவாபு கொஞ்சமாவது நமக்கு கிடைக்கணும் அல்லவா? அந்த இஹ்லாஸான நம்ம நியத்து இருந்தால் போதும், இன்ஷா அல்லாஹ் கூட்டு குர்பானின் மூலமாக வசதி அல்லாதவர்கள் அந்த சவாபை நம்ம நிச்சயமாக ஏற்று அல்லாஹ் இடத்தில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற எண்ணத்தில் ஆயிரத்தி அறநூறு ரூபாவோ இல்லது ஒரு இரண்டாயிரத்தி அறநூறு ரூபாவோ இது மாதிரி கம்மியாக உணவுள்ள பங்கு இருக்கின்றது. நாம் இந்த சிறந்த அமலில் நம்முடைய பங்கும் இருக்கணும் என்று நாம் ஆசை கொள்ள வேண்டும். அதனால் ஆயிரத்தி அறநூறு ரூபாய் என்பது இன்னைக்கு ஒரு பெரிய காசு அல்ல. ஃப்ரெண்ட்ஸாக போனால் முடிஞ்சு காலி.
ஃபேமிலியை கூப்பிட்டு போனால் அது அது பத்தாது. அது அதனால் இஹ்லாஸான நியத்தை நம்ம வைங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நிச்சயமாக நமக்கு அந்த வாய்ப்பை தருவான். குர்பானியுடைய நாட்கள் ஹனஃபி மதுஹபின்படி யோமுன் நஹர் என்று சொல்லப்படக்கூடிய ஹிஜ்ரி பத்தாம் நாள், பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு அந்த மூன்று ஐயாமு தஷ்ரீக் ஆகிய நான்கு நாட்களிலும் குர்பானி கொடுப்பது ஜாயிஸாகும், அனுமதியாகும். இந்த நான்கு நாட்களுடைய இரவிலே குர்பானி கொடுப்பது மக்ரூஹ் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பகலில் கொடுப்பது தான் சிறந்தது. ஷாஃபி மதுஹபாக இருந்தால் பத்து, பத்தாம் பிறை, பதினொன்று, பன்னெண்டு மூன்று நாட்கள் மட்டுமே கொடுக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அத்துணை பேர்களுக்கும் குர்பானி கொடுக்கக்கூடிய நசீபை தந்தல் புரிவானாக. குடும்பங்களோடு ஹஜ்ஜும் உம்ராவும் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமக்கு தந்தல் புரிவானாக என்று துஆ செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.